வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவின் பிரபல நடிகர் jayam ravi இப்போது தனது இயற்பெயரான ravi mohan என்ற பெயரில் புதிய பாதையில் பயணித்து வருகிறார். இவர் வாழ்க்கையில் நடந்த கடும் மாற்றங்கள், ஆர்த்தியுடன் நடந்த பிரிவு, பாடகி கெனிஷாவுடன் கிளம்பிய வதந்திகள் எல்லாவற்றையும் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். உட்காருங்கள், ஒரு காஃபி எடுத்துக் கொள்ளுங்கள். நாங்க இப்போது ravi mohan மற்றும் ஆர்த்தி ரவிக்கு என்ன நடந்தது என பார்க்கலாம். ravi mohan யார்? ravi mohan தமிழ் சினிமாவில் ஜெயம் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர். அதன் பிறகு மழை, தில்லுமுல்லு, இதய திருடன் உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் நடித்தார். அவரது சின்ன பருவம் முதல் சினிமா பயணம் வரையிலான முக்கியமான தருணங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பெற்றோர்: திரைப்பட இயக்குனர் மோகன், சகோதரி இயக்குனர் ராஜா. திரைப்பட வருகை: ஜெயம் மூலம் 2003 சிறந்த ஹீரோவாகும் வளர்ச்சி, தானா சேர்ந்த கூட்டம், இமயம் படங்கள் மூலம் திருமணமும் குடும்பமும். 2009ஆம் ஆண்டு ravi mohan தனது காதலி ஆர்த்தியை திருமணம் செய்தார். இவர்கள் இருவருக்கும் 2 பிள்ளைகள் உள்ளனர். குடும்பம் செழிப்பாக இருந்தது. சமூக வலைதளங்களில் குடும்ப புகைப்படங்கள் அடிக்கடி பகிரப்பட்டு வரும். ஆனால் கடந்த சில வருடங்களாகவே இருவருக்கும் இடையில் இடைவெளிகள் தென்படத் தொடங்கின. 2024 செப்டம்பர் மாதம் ravi mohan அதிகாரப்பூர்வமாக அதை அறிவித்தார். நான் ஆர்த்தியுடன் இருந்து பிரிந்துவிட்டேன் என்றார். இந்த செய்தி ரசிகர்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆர்த்தி தன்னுடைய பதிலில், நான் விவாகரத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை, சட்டப்படி இன்னும் நாங்கள் விவாகரத்து பெறவில்லை என்று கூறினார். இதைத் தொடர்ந்து நடிகர் ரவிமோகனும் பிரபல பாடகி கெனிஷா பிரான்சிஸுடன் நெருக்கமாக இருக்கின்றனர் என்ற வதந்திகள் கிளம்பின. இருவரும் சேர்ந்து பிற்கால நிகழ்வுகளில் பங்கேற்றனர். சமீபத்தில் நடந்த ஐசரி கே கணேஷ் மகளின் திருமணத்தில் இருவரும் கைகோர்த்து வந்தது, சிரித்தது போன்ற வீடியோக்கள் வைரலாகி வந்தது. இந்த பரபரப்புக்கு நடுவே ஆர்த்தி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நெருப்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அவரது முக்கிய குறைகள்: நான் இன்னும் சட்டப்படி ரவிமோகனின் மனைவியேதான். விவாகரத்து முடிவடைந்தது கிடையாது. ரவி ஒரு அப்பாவாக தனது பிள்ளைகளிடம் கடமைகளை பூர்த்தி செய்யவில்லை. நாங்கள் சேர்ந்து வாங்கிய வீட்டை வங்கி மூலமாக காலி செய்ய வைத்தார். இந்த அறிக்கை மீண்டும் சமூக வலைதளங்களில் பெரிய விவாதத்தை உருவாக்கியது. இந்நிலையில் ரசிகர்கள் இரண்டு கோடுகளாக பிரிந்துவிட்டனர். ஒரு பக்கம் ரவிமோகனின் வாழ்க்கை அவரது தனிப்பட்டது என்று ஆதரவு தெரிவிக்கின்றனர். மற்றொரு பக்கம் பிள்ளைகள் இருப்பது போல ஒரு நிலையில் பெற்றோர்களுக்கு பொறுப்பு அதிகம் என்று விமர்சனம் செய்தனர். தற்போது விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் தொடர்கிறது. ravi mohan தனது சினிமா வாழ்க்கையில் முழுமையாக பிஸியாக இருக்கிறார். கெனிஷாவுடன் உறவோ நண்பத்துவமோ என்று அதிகாரப்பூர்வமாக இருவரும் இன்னும் விளக்கம் தரவில்லை. ஆர்த்தி தொடர்ந்து சமூக ஊடகங்களில் தன் நிலைப்பாட்டை பதிவு செய்து வருகிறார். நண்பர்களே, சினிமா உலகம் போலவே நட்சத்திரங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நிறைய திருப்பங்கள், நெருக்கடிகள் இருக்கின்றன. அவர்களது தனிப்பட்ட முடிவுகளை மதிப்பது நம்ம கடமை.
இன்னும் அப்டேட்ஸ் வரும்போது நம்ம சேனலில் உடனடியாக சேர்க்கப்படும். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் பகிருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.